Vidya number one serial June twenty four நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. வேதா வித்யாவை வீட்டை விட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அது தெரியாமல் மாணிக்கம் வீட்டுக்குள்ளே வந்து வித்யா வித்யான்னு சத்தம் போடுறாங்க. இதை கேட்ட சஞ்சயோட அப்பா நடந்த எல்லா விஷயத்தையும் மாணிக்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகி வேதா வேதான்னு சொல்லி கத்துறாங்க. வேதா கீழே இறங்கி வராங்க. எதுக்கு இப்போ கத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், என் பொண்ணு உன் உயிரை காப்பாத்துறதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்தா, ஆனால் அவளையே நீ வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டல, உனக்கு எல்லா கெட்டதும் நினைக்கிறதே இந்த பிரீத்தி தான், அதை விட்டுட்டு என் பொண்ணை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டல, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டே அப்படிங்கிற மாதிரி சாபமெல்லாம் கொடுக்குறாங்க. இதை கேட்ட வேதா, சும்மா என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத, நானே ஏகப்பட்ட பிரச்சனையில இருக்கேன், இதில் நீ வேற ஏதாவது புதுசாக ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. மாணிக்கம் உடனே சஞ்சயோட அப்பா கிட்ட, எப்படிடா என் பொண்ணை வெளியே விட்டீங்க, அவ உங்களுக்காக தானே இந்த வீட்டுக்குள்ளே வந்தா, அப்படிப்பட்ட பொண்ணு இப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சத்தம் விடுறாரு. அதுக்கப்புறம் மாடிக்கு போய் உடனே வித்யா கால் பண்ணுறாரு. வித்யா ஃபோன் அட்டன் பண்ணி, என்ன ஆனாலும் சரி ரெண்டு மாதத்துக்கு என்னை தேடாதீங்க, என்னை பற்றி கவலைப்படாதீங்க, ஆனால் நீங்கள் அந்த வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, நீங்கள் அங்கே தான் இருக்கணும், மற்ற எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வித்யா சொன்னதும் சரிங்கிறாங்க மாணிக்கமும். சஞ்சயோட அப்பாவும் மேலே வந்து மாணிக்கத்துக்கிட்ட, நீயும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடாதடா, அப்புறம் நாங்கள் ரொம்பவே கஷ்டப்படுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், இல்லைடா நான் போகல, நான் இங்கே தான் இருப்பேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பிரீத்தி அங்கே ஒர்க் பண்ணுற சர்வன்ட்ஸ் எல்லாத்தையும் ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வித்யா இருக்கும்போது என்னென்ன பண்ணீங்க, என்ன போராட்டம் பண்ணுறீங்களா, ஒரு காஃபி கூட ஒழுங்காக போட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒர்க் பண்ணுற சர்வெண்ட்டை அடிச்சிடுறாங்க. யாருமே இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே சும்மா இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் போய் முதல்ல இந்த வீட்டையெல்லாம் க்ளீன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். காலையிலேயே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த சர்வெண்ட். அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்த காஃபியை கீழே கொட்டி இப்போ க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை போய் பாருங்கள், யாரும் சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் சூப்பர் பிரீத்தி அப்படிங்கிறாங்க ஸ்னேகா. சஞ்சய் வந்து உடனே வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுமே வித்யா எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், வித்யாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க உங்கள் அம்மா வேதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சஞ்சயோட அப்பா. ஏன்பா ஒரு நாள் நான் வீட்டில் இல்லை, அதுக்குள்ளே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து விட்டுட்டீங்களே, அம்மா தான் வெளியே அனுப்புனாங்கன்னா நீங்கள் கூட வித்யாவை தடுக்க மாட்டீங்களா? அவள் நம்மளுக்காக தானே இந்த வீட்டுக்குள்ளே வந்தா, அவளை இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றதுக்காக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், இனி எங்கேன்னு போய் நான் வித்யாவை தேடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் சஞ்சய், எங்கேயும் போய் தேட வேண்டாம், என் பொண்ணு சேஃபான இடத்துல தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் வராங்க. யாரும் என்னை தேட வேண்டாங்கிற மாதிரி சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சஞ்சயும் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க வித்யாவுக்கு. ஆனால் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. பிரீத்தி புதுசாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஆளுங்களை செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் அக்கா இவங்க ஃபைல்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் உடனே ஸ்னேகா, ஏய் இந்த மாதிரி டாஸ்க்கெல்லாம் எனக்கு ஏன்பா குடிக்கிறீங்க, எவ்வளோ பெரிய கஷ்டமான டாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு வாங்கி ஃபைல்ஸ் எல்லாம் புரட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் பிரீத்தி வெளியே போய், சகுந்தலா ஆண்டி நீங்கள் அனுப்பிச்ச ஆள் கரெக்டான டைமுக்கு வந்துடுவானா, அது மட்டும் இல்லாமல் அவன் எப்படி இருப்பான் எனக்கு தெரியாதே, அவனோட அடையாளங்களை ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவனை பார்க்கறதுக்கு பால் வடிகிற முகம் மாதிரி இருக்கும், ஆனால் வடிகிறது பால் கிடையாது, பாய்சன், நல்லா கலராக குளு குளுன்னு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், சரி மீதியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக அந்த டைமில் புதுசாக ஒரு பையன் வந்து இன்டர்வியூக்கு வராங்க. யாருப்பா தம்பி வந்ததுமே இவ்வளோ தெனாவட்டா இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்கவும், அக்கா அப்படிங்கிறாங்க. என்ன நான் உனக்கு அக்காவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் அக்கா தான் அப்படிங்கிறாங்க. சரி திரும்ப பாப்போம் உன் மூஞ்சியா அப்படிங்கிறாங்க ஸ்னேகா. உடனே அவங்களும் திரும்புகிறாங்க. கண்ணாடியை கழட்டு, உன்னை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கிறாங்க ஸ்னேகா. கண்ணாடியையும் கழட்டிடுறாங்க. உடனே பிரீத்தி அப்படியே கெஸ் பண்ணிடுறாங்க, ஓ சகுந்தலாமா அனுப்பிச்ச ஆள் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி. அக்கா இவர் நம்ம ஆள் தான் அப்படிங்கிறாங்க பிரீத்தி. ஓ இவர் நம்ம ஆள் தானா, அதனால தான் இவ்வளோ தெனவாட்டா இருக்காரா, சரி சரி எவ்வளோ தெனாவேட்டா வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க ஸ்னேகா. ஃபர்ஸ்ட் இவனை ஆன்ட்டி கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க பிரீத்தி. சரி இங்கே வெயிட் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அந்த பையன் யாராக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.